அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் ஆரோக்கியமா, சந்தோஷமா, நிம்மதியா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஏப்ரல் மாதத்தோட முதல் அற்புதமான மைத்ரேயி முகூர்த்தம் செவ்வாய்க்கிழமையில வருது. யாருமே எந்த வேலையாக இருந்தாலும் இந்த முகூர்த்தத்தை தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையிலையும் சனிக்கிழமையிலும் வரக்கூடிய முகூர்த்தம் உங்களுடைய கடன் சுமை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் பரவாயில்லை, அதிலிருந்து நீங்க கூடிய சீக்கிரம் வெளியில வருவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை காலையில வரக்கூடிய இந்த முப்பத்தி நாலு நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிமிடங்கள். அதனால யாரும் தவற விடாதீங்க. பொதுவாகவே இந்த மைத்ரேயி முகூர்த்தத்துல யார் ஒருத்தவங்க தொடர்ந்து பணத்தை எடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுடைய கடன் சுமை, வேற எந்த பேங்க்ல இருக்கக்கூடிய லோனு, அடமானத்துல இருக்கக்கூடிய நகை, இதை எல்லாத்தையும் நிறைய பேரு மீட்டு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற நல்ல விஷயங்கள் தினந்தோறும் எனக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இதை வந்து யாருமே அலட்சியப்படுத்தாதீங்க. நாளைய தினம் எந்த நேரத்துல இந்த முகூர்த்தம் வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம்.
நாளைய தினம் இந்த மைத்ரேயி முகூர்த்தம், அற்புதமான அந்த முகூர்த்தம் எந்த நேரத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஏழு முப்பத்தி ரெண்டு மணி முதல் எட்டு ஆறு மணி வரை. இந்த முகூர்த்தம் கொஞ்சம் சிறப்பான முகூர்த்தம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மற்ற முகூர்த்தங்கள்லாம் ஒன்றரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் இருக்கும். ஆனா இந்த முகூர்த்தத்தோட மொத்த அளவு எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலு நிமிடங்கள் தான். அதனால இந்த முகூர்த்தத்தை எக்காரணம் கொண்டும் நீங்க தவற விட்டுடாதீங்க. இந்த பதிவை பார்த்ததும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஏப்ரல் மாதத்துல நம்ம பார்க்கக்கூடிய பல பதிவுகள்ல மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்கள் கடன் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அதனை கூடிய சீக்கிரம் நீங்க அடைக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த முகூர்த்தம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மேஷ லக்னத்தோடு சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தோடு கூடிய இந்த மைத்ரேயி முகூர்த்தத்துல அந்த மையப்பகுதி எப்ப வருது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். வெறும் பதினோரு நிமிடங்கள் மட்டுமே இந்த மையப்பகுதியானது நீடிக்கிறது. ஏழு நாற்பத்தி மூணுல இருந்து ஏழு ஐம்பத்தி நாலு மணி வரை. ஆகையால் இந்த பதினோரு நிமிடங்கள்ல நீங்க உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு பணத்தை எடுத்து அந்த கவர்ல வைப்பது அப்படிங்கிறது நல்லது. எத்தனை கடன் இருக்குதோ அத்தனை கவர் நீங்க ரெடி பண்ணிக்கணும். அதை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு கவர்லையுமே நீங்க உங்களால முடிந்த பணத்தை இந்த குறிப்பிட்ட நேரத்துல அவசியம் வச்சிடுங்க.
நாளைக்கு காலையில பணத்தை எடுத்து நீங்க கவர்ல வச்ச கையோட யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ நிச்சயமாக இந்த சக்தி வாய்ந்த தீப வழிபாடை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான தீப வழிபாடு. செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய மைத்ரேயி முகூர்த்தம் அந்த நேரத்துல மட்டுமே நீங்க ஏற்றி வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடையும் இப்ப நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்றேன். என்ன செய்யணும் அப்படிங்கிறத வாய்ப்பு இருக்கிறவங்க முடிஞ்சவங்க இதை செஞ்சு பயனடைங்க.
இந்த தீபத்திற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள் தூளும் தண்ணீரும், சுத்தமான தண்ணீரும் மஞ்சள் பொடியும், அது கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம் அல்லது நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு மஞ்சள் தூளை எடுத்து இப்படி அழகா கரைச்சி வச்சுக்கோங்க. புதிய அகல் வாங்கிப்பது அப்படிங்கிறது நல்லது. அல்லது ஏற்கனவே உங்க வீட்டில் பயன்படுத்தாத அகல் இருக்கும் பட்சத்தில் அதுல ரெண்டு அகல் எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லா நல்லா மஞ்சளை தடவி குங்குமமும் வச்சிடுங்க. இப்ப இந்த வழிபாடு நாளைக்கு நீங்க செய்ய போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இதை செய்யும் போது குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் செய்யணும். தலை குளிக்கணும்னு அவசியம் இருக்கிறவங்க தலை குளிக்கலாம். மற்றவங்க சாதாரணமாக மேலுக்கு குளிச்சுட்டு இந்த தீப வழிபாடை செய்வது அப்படிங்கிறது நல்லது. ரெண்டு மஞ்சள் நிற திரிநூல் எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற திரிநூல் இல்லைன்னா வெள்ளை நிற திரியை வந்து மஞ்சள்ல நல்லா நனைச்சி எடுத்து அதையும் நீங்கள் காய வச்சிடுங்க. அப்போ தான் அது நல்லா எரியும். அது கூடவே உங்களுக்கு தேவையானது ஆறு ரூபாய் நாணயம். இப்போ நான் ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று, அதாவது ஆறு ரூபாய் மதிப்பில் இருக்கக்கூடிய நாணயங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பேர் காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் ஏற்றி இருப்பீங்க. அது நீங்கள் ஏற்றி இருந்தால் பரவாயில்லைங்க, அது தனியான ஒரு வழிபாடு, இது தனியான ஒரு வழிபாடு. இது வந்து நீங்கள் இப்போ நம்ம மேற் மே இப்போ நம்ம பார்த்த அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம். இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் காலையில் இந்த தீபம் ஏற்றிட்டு மாலை நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றிக்கோங்க. நேரம் இருக்கிறவங்க அவசியம் இதை நீங்கள் நாளைக்கு செய்யுங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு தீபத்தையும் கிழக்கு முகம் அல்லது வடக்கு முகமாக வச்சிடணும். இந்த திரிநூலை போட்டுட்டு நம்ம சுத்தமான நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு நீங்கள் தீபமும் ஏற்றிக்கோங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபங்களை ஏற்றி வச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரெண்டு தீபங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ இதை மாதிரி மஞ்சள் கரைசல் தண்ணீர் மேலே நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. பூக்கள் வச்சிடுங்க, ஆறு ரூபாய் நாணயம் வச்சிடுங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயோ அல்லது நெய்லேயோ நீங்கள் போட வேண்டியது ஒரே ஒரு சிட்டிகை சுக்கு பொடி. இதை மட்டும் நீங்கள் போட்டுடுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருவதால முருகனை வேண்டி நம்ம இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஏங்க வெற்றிலை தீபத்துக்கு கூட அடிஷ்னலாக இதையும் ஏற்றணுமா, வெற்றிலை தீபம் மட்டும் ஏற்றினா போதாதா அப்படின்னு உங்களில் பல பேருக்கு சந்தேகம் வரலாம். வெற்றிலை தீபம் நம்ம எப்பொழுதும் செவ்வாய்க்கிழமை தோறும் ஏற்றுவது, அதனால அதை நீங்க நம்பிக்கையோட ஏற்றிக்கிட்டு வாங்க. பட் இன்னைக்கு இந்த குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்துல ஏன் நம்ம மஞ்சளை அடிப்படையாக கொண்டு இவ்வளோ வந்து நம்ம பண்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் நம்மிடம் வருவதற்கு உண்டான தடைகள் முழுவதையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சள் தீபத்திற்கும் உண்டு. இதை மாதிரி நம்ம மஞ்சள் தண்ணீர்ல ரெண்டு அகல் ஏற்றி மஞ்சள் திரிநூல் போட்டு ஏற்றுவதற்கும் அனைத்து தடைகளும் நீங்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் எந்த தடையும் இல்லாமல் உங்களிடம் வந்து சேரும். அதனால தான் நம்ம இதை மாதிரி ஏற்றுறோம். அதை மாதிரி முருகனுக்கு உரிய எண் ஆறு, ஆறு முகனுக்கு ஆறு ரூபாய்களை வைக்கிறோம். ஏன்னா அவருக்கு ஆறுபடை வீடு, ஆறு குழந்தைகளாக ஆறு கார்த்திகை பெண்கள், ஆறு தீப்பொறிகளில் இருந்து அவர் உருவாகினார். அதனால ஆறு ரூபாய் வைத்து நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வேண்டிக்கிறோம். இல்லைங்க எனக்கு இந்த நேரத்தில் விளக்கெல்லாம் ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் நீங்கள் கவரில் மட்டும் வச்சிங்கன்னா போதும். அதை மாதிரி மற்ற மற்ற மதத்தினர் நீங்கள் ஜஸ்ட் கவரில் மட்டும் பணத்தை எடுத்து வச்சா போதும். இதையும் நீங்கள் கூட செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் கூடுதல் தகவலாக இந்த தீபத்தை பற்றிய அனைத்து விவரங்களையும் உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். இதை ஏற்றுங்க. அந்த நேரத்தில் மட்டும் இது எரிஞ்சுதுன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் புஷ்பத்தால் இதை குளிர்விச்சிடலாம். மறுநாள் புதன்கிழமை காலையில் இந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் செடிகள் மேலே ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் இதை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த ஆறு ரூபாய் நாணயத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அந்த உண்டியல்ல இந்த காசை வந்து போட்டுடுங்க. இன்னைக்கு காலையில் நான் மைத்ரேயி முகூர்த்தத்தில் முருகனை வேண்டி நான் செஞ்சிட்டேன். அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது சுமூகமாக மிக விரைவில் நான் தீர்த்துடணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு முருகர் கோவிலில் இந்த நாணயங்களை போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு சில பேர் நான் காலையில் செய்ய முடியல, மாலை நேரத்தில் இந்த தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மாலை நேரத்தில் ஏற்றக்கூடாது. குறிப்பிட்ட அந்த மைத்ரேயி முகூர்த்தத்தில் தான் இதை நீங்கள் ஏற்றணும். மாலை நேரத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் வேணால் ஏற்றிக்கோங்க. இது வந்து குறிப்பிட்ட அந்த பர்டிகுலர் முப்பத்தி நாலு நிமிடத்தில் மட்டுமே ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான தீபம். ஸோ இதை ஏற்றி அனைவரும் நாளைக்கு பயனடைங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ கீழே கொடுத்துருக்கிற ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணிட்டு நீங்களும் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகலாம். உங்களுக்கான தனியான பதிவுகள் நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.